தல ரசிகன்டா தளபதி தொண்டன்டா அப்படின்னு ஒரு குரூப்பு. யாருன்னா தல ரசிகர்லாம் யாரும் அந்த மாதிரி வந்து சுத்தல. டிஷர்ட்ல வந்து தல ரசிகன்டா தளபதி தொண்டன்டா அப்படின்னு பிரிண்ட் போட்டு அடிச்சுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போயிட்டு நான் வந்து தல ரசிகன் தளபதி தொண்டன், நாங்கள் வந்து தளபதி ஓட்டு போடுவோம், நாங்கள் தல ரசிகர்கள் அப்படின்னு இந்த அனில் குரூப்பு Tvk கட்சிக்காரனுங்களே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டிஷர்ட் அடிச்சு போட்டுக்கிட்டு தலை பேரை கெடுக்கிற விதமா, அதாவது எந்த ஒரு தலை ரசிகனும் தீவிர தலை ரசிகனும் பார்த்தீங்கன்னா நான் வந்து தலை ரசிகன் தளபதி தொண்டன் அப்படின்னு சொல்லி இந்த தொப்பையில வந்து இந்த பிரிண்ட் போட்ட டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு எவனும் சுத்த மாட்டான். அந்த மாதிரி வேலையை தயவு செஞ்சு பார்க்காதீங்க, ரொம்ப கேவலமா இருக்குது. அவன் விருப்பப்பட்டா ஓட்டு போடுவான். ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி வெட்டி விளம்பரம்? உங்களுக்கு தான் வந்து கருத்து கணிப்புல வந்து இத்தனை சதவீதம் ஓட்டு வரும், இவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி உருட்டுறீங்களே, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? ஏன் எங்க தலை சம்பந்தமா வந்து தலை ரசிகர்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை உருவாக்குறீங்க? எந்த தலை ரசிகன் சொன்னா கூட்டம் கூட்டமா எங்கேயோ சொன்னாங்களா இந்த மாதிரி vijayக்கு தான் நாங்கள் ஓட்டு போட போறோம் அப்படின்னு? நீங்களே இதை வாண்டடே வந்து தலை ரசிகன்டா நான் தளபதி தொண்டனா அப்படிங்கிறது, அதே மாதிரி கடவுளே Ajith முதல்வரே vijay அப்படின்னு சொல்லி நீங்களே கோஷம் போட்டுக்கிறீங்க. நாங்க சொல்லல முதல்வரே vijayன்னு, நீங்களே சொல்லிக்கிறீங்க. கடவுளே Ajith முதல்வரே vijayன்னு கோஷம் நாங்க சத்தியமா சொல்லவே கிடையாது. Ajith ரசிகர் யாருமே சொல்ல கிடையாது, அதை நீங்களே சொல்லிக்கிறீங்க. சரி, தல ரசிகன்டா தளபதி தொண்டன்டா அப்படின்னு வாய் கூசாம பேசுறீங்களே, அந்த தளபதி தொண்டன் பண்ண வேலை என்னன்னா, good bad ugly படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே பாத்தீங்கன்னா ஹெச்டி பிரிண்ட் வந்து குரூப் குரூப்பா குரூப் குரூப்பா அந்த தளபதி தொண்டன் Tvk அந்த குரூப்ல எல்லா குரூப்லயும் வந்து ஷேர் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணி எல்லாம் பண்ணீங்க. தொடர்ந்து நெகட்டிவ் விமர்சனம், எந்த ஒரு Ajith படம் வந்தாலும் சரி எந்த ஒரு ரஜினி படம் வந்தாலும் சரி தொடர்ந்து நெகட்டிவ் விமர்சனத்தை பரப்புறீங்க. அதே மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து நிறைய சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை பணம் கொடுத்து இந்த மாதிரி வந்து மற்ற நடிகர் படமாக இருந்தால் நெகட்டிவாக போடுங்க, வசூலை கம்மியாக சொல்லுங்க, அதே தன்னோட படத்துக்கு அதிகமாக சொல்லுங்க, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறீங்க. இப்போ இந்த எந்த லட்சணத்தில் வந்து தலை ரசிகன்டா தளபதி தொண்டனான்னு சொன்னா வந்து தலை ரசிகர்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு எண்ணமா? 2026ல மானமுள்ள ஒரு தலை ரசிகன் கூட பார்த்தீங்கன்னா TVKக்கு ஓட்டு போட மாட்டான். அவனுக்கு விருப்பங்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவான். நீங்க ஏன் தேவையில்லாம தலை ரசிகர்களை ஓட்டை வந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தலை ரசிகன்டா தளபதி தொண்டன்டா, எங்களை ஏன்டா நீங்க வந்து தளபதி தொண்டனா மாத்துறீங்க? Ajith சாரே வந்து அரசியலே வேணாம், எந்த கட்சிக்குமே ஆதரவு தரமாட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் தன்னோட வாழ்க்கையில ஒதுங்கி அவர் பாட்டுக்கு வேற அவரோட ஃபேஷன் பாக்குறாரு, அவரோட தொழிலை பாக்குறாரு. அந்த தலை ரசிகர்கள்னு பாத்தீங்கன்னா அவன் வந்து அவனுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுவான், யார் நல்லது பண்றாங்கன்னு தோணுதோ அவன் ஓட்டு போடுவான். இந்த மாதிரி வந்து Ajith ரசிகன்டா நான் இந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவோம்டான்னு சொல்லி இதுக்கு முன்னாடி எத்தனை கட்சி இருக்குது யாராவது சொல்லியிருக்காங்களா? இல்ல இல்ல. அப்ப Tvk Ajith ரசிகர்கள் நம்பி தான் வந்து ஆரம்பிச்சிருக்கீங்களா? எங்களோட ஓட்டு வரணும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருக்கீங்களா?
எதுக்கு இந்த மானங்கட்ட புத்தி? தல ரசிகர்களே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ல எவனாவது தல ரசிகண்டா தளபதி தொண்டன்டான்னாங்களா தொண்டை மேலேயே குத்துங்க. எந்த ஒரு தீவிரமான தல ரசிகனும் நான் வந்து தளபதி தொண்டன் அப்படின்னு டிஷர்ட்ல அச்சடிச்சு போட்டுக்கிட்டு ஓட்டு கேட்டு சுத்திட்டு இருக்க மாட்டான். அதனால 2026 எலெக்ஷன் டைம்ல தல ரசிகன்டா தளபதி தொண்டன்டா அப்படிங்கிறது எவனாவது கோஷம் போட்டுக்கிட்டு உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்டானா தொண்டை மேலேயே குத்தி அமிச்சிருங்க. தலை அப்படிங்கிற வார்த்தையை அவனுக்கு யூஸ் பண்றதுக்கு தகுதியே கிடையாது. அவங்க எவ்வளவு பிரச்சனை கொடுத்துருக்காங்க நம்ம Ajith சாருக்கு தெரியுமா? ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆன good bad ugly படம் வரைக்கும் அவங்க கொடுக்காத பிரச்சனைகளே கிடையாது. எப்படியாவது Ajith தை ஒழித்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கிய குறிக்கோளோட சுத்திட்டு இருக்கிறவங்களுக்கு தல ரசிகர்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போட மாட்டாங்க. 2026ல மிகப்பெரிய சம்பவத்தை பார்க்க போறீங்க. ஒத்த ஓட்டு வராது. சுத்தமான தல ரசிகன் ஒத்த ஓட்டு போட மாட்டான். நல்லா பாருங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. அதனால Ajith ரசிகர் ஓட்டை வாங்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி சில்லற புத்தியெல்லாம் பண்ணாதீங்க. சில்லற புத்தி பண்ணாதீங்க. அப்படி தல ரசிகண்டா தளபதி தொண்டன்டான்னு போடுறவங்களாம் சத்தியமா Ajith ஃபேனா இருக்க மாட்டான். இன்னைக்கு தல ரசிகண்டா தளபதி தொண்டன்டா அப்படின்னு கூவுற நாய்ங்க ஏன் vijay அரசியலுக்கு போறதுக்கு முன்னாடி அதே vijay ரசிகர்கள் தல ரசிகண்டா தளபதிக்கு ரசிகண்டா அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ்லாம் பரப்பாம ரெண்டு பேரையும் அனுசரிச்சு போயிருக்கலாம்ல, பிரச்சனையே வந்திருக்காதுல்ல. ஆனா இப்ப மட்டும் ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக தல ரசிகண்டா தளபதி தொண்டன்டா. அது எப்படி தல ரசிகன் எப்படா தளபதி தொண்டனா மாறுவான்? முக்காவாசி தளபதி ரசிகனே பாத்தீங்கன்னா தளபதி தொண்டனா மாற மாட்டான். எல்லாம் வெவ்வேறு கட்சியில் இருக்காங்க. அந்த ஓட்டை நீங்க வாங்குறதே பெரிய கஷ்டம். இதுல தல ரசிகன்டா தளபதி தொண்டன்டா கோசம் வேற. 2026ல துண்டை காணும் துணியை காணும் ஓட போறீங்க, நல்லா தெரிஞ்சு போச்சு. நல்ல தரமான சிறப்பான சம்பவங்களை இனிமே தான் பார்க்க போறீங்க. 2026 எலெக்ஷன்ல ஒரு Ajith ரசிகன் ஓட்டு கூட பாத்தீங்கன்னா TVKக்கு விழாது. ஏன்னா வந்து அதை கெடுத்துக்கிட்டதே நீங்க தான். கடைசியா ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, vijay அரசியல் போனதுக்கு அப்புறம் ajithkumar அவர்களை சீண்டாம இந்த மாதிரி அவரோட ஃபேன்ஸ்லாம் Tvk தொண்டர்கள்லாம் கம்முன்னு இருந்தாங்களா, அது கொஞ்சமாவது கொஞ்சம் கருணை பார்த்து சில Ajith ரசிகர்கள் ஓட்டு பார்த்து போட்டிருப்பாங்க. அதையுமே கெடுத்துக்கிட்டு நீங்க தான். இந்த வலைபேச்சு மாதிரியான சேனல்கள்லாம் வச்சுக்கிட்டு, நிறைய சேனல்கள் வச்சுக்கிட்டு, ஆன்லைன் மாஃபியா கும்பல், அப்புறம் விடாமுயற்சிக்கு ஒரு பிரச்சனை, இதுக்கு குட் பேட் அகலிக்கு நெகட்டிவ் விமர்சனம் அது இதுன்னு பண்ணி, ஹெச்டி பிரிண்ட்ல படத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் நாளே வந்து குரூப் குரூப்பாக ஷேர் பண்ணி, எல்லாம் vijay ரசிகர்கள் தான் எல்லாம் ஷேர் பண்ணி நீங்களே கெடுத்துக்கிட்டீங்க. அப்புறம் Sachin re release பண்ணி அதை வந்து டம்மி புக்கிங் பண்ணி தேட்டரையே பிளாக் பண்ணி ஸ்க்ரீன் கவுண்ட்ஸ்லாம் வந்து குட் பேட் அகலி குறைக்கணும் அப்படின்ட்டு சொந்த காசை போட்டு கட்சி நிர்வாகிகள் காசை போட்டு எல்லா டிக்கெட்டையும் வாங்கி வச்சு தேட்டரோட ஷோலாம் பிளாக் பண்ணி அங்கே உள்ள ஒருத்தன் கூட இல்லை, ஷோவே ஓடலை. ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் தான் 2-3 ஷோ அங்கேயும் இங்கேயும் ஓட்டினாங்க. ஒரு வாரத்துக்கு ஹவுஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி முன்னாடியே பிளாக் பண்ணி எல்லா வேலையும் பண்ணி இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி கடைசியா உங்களுக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்கிட்டீங்க. இதுதான் உண்மை. அதாவது சினிமாவில் வந்து ஒருத்தருக்கு பிரச்சனை பண்றேன்ட்டு உங்களோட அரசியலுக்கு அது கேள்விக்குறியா மாறி போச்சு. நல்லா வேணா பாருங்க, ஏற்கனவே நிறைய கட்சிகள் யாருமே கூட்டணிக்கு வரல, தனிச்சு நிக்க போறீங்க. இப்ப vijay ரசிகர்கள் ஓட்டை வந்து vijay வந்து வாங்குறதே பெரிய விஷயம். ஏன்னா எல்லாருமே நிறைய கட்சியில் இருப்பாங்க, அதுல பாதி பேர் வந்து ஓட்டு போட்டா கூட விஜயால முதலமைச்சர்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எத்தனை கட்சி எத்தனை கூட்டணி, அதெல்லாம் தாண்டி vijay அவர்கள் முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு நம்புறவங்க நம்பிக்கைங்க. அதுக்குமே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.